ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி சட்னி செய்ய போகிறோம் சப்பாத்திக்கு. அது எப்படி செய்ய போகிறோம்னு வந்து பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அது செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சோண்டு புளி, இந்த வரமிளவா, எண்ணெய், உப்பு. இதுதான் செய்ய தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், தக்காளி சட்னி செய்கிறதுக்கான பொருட்கள் தேவையான பொருள்னு பார்த்தோம்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், இது காரமாக இருக்கனால மூணு மிளகாய், கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் புளி. இப்போ இன்றைக்கி இதை வச்சு தான் தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி சட்டி வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் இது வணங்குறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வரமிளகா போட்டுடலாம். அதாவது சிவப்பு மிளகாய், சிவப்பு மிளகாய் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா சாப்பிட்டோம். இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி ஓரளவுக்கு, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ தேங்காவை போட்டுடலாம். தேங்காவும் புளியும் போட்டுடலாம். தேங்காவும் புளியும் போட்டாச்சு. நல்லா எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். தேங்காவும் புளியும் நல்லா வணங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. தேங்காவும் புளியும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வணங்கட்டும். பச்சை வாசம்லாம் போய் நல்லா வணங்கட்டும். அப்புறமா அரைச்சிடலாம். புளி வந்து சும்மா கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். இவ்வளோ தான் போட்டுக்கணும், நிறைய போடக்கூடாது. தேங்காய் போடுறதுனால கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன், கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குன்ட்டு.
நல்லா வணங்கட்டு தக்காளி. சப்பாத்தி சுடும் போது சப்பாத்தியை வந்து இப்படி வந்து உடனே எண்ணெய் ஊற்றக்கூடாது. சப்பாத்திக்கு இப்படி போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு வரையிதாவே பரட்டி பரட்டி எடுத்தோம்னா சப்பாத்தி இந்த அளவுக்கு உப்பும். பாருங்க எப்படி உப்புதுன்ட்டு. இதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்லேயே ஸ்டார்டிங்கில் எண்ணெய் ஊற்றினா சப்பாத்தி உப்பாது. தக்காளி வணங்கிருச்சு, இறக்கிடுவோம். இறக்கின பிறகு நல்லா ஆறின பிறகு அரைச்சிக்கலாம் மிக்சியில். ம் வணங்குனது நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி தான் நல்லா உப்பணும். இங்கே பாருங்கள், செம்மையாக உப்பிடுச்சு.
மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு ஆல்ரெடி போட்டு வணங்கும் போது உப்பு போட வேணாம். அரைச்சிட்டு வந்தாச்சு மிக்சியில். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டு கடுகு போட்டுடலாம். நம்ம எதிர்பார்த்த தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சொல்லுங்கள் எப்படி இருக்குது?
டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா செஞ்சது அம்மா செஞ்சது தான்.
ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த தக்காளி சட்னி சப்பாத்திக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் தக்காளி சட்னி. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.